அடுத்ததாக இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வத்தில்லதி, யா அல்லாஹ் என்னை இழிவான நிலையிலிருந்து என்னை பாதுகாத்து விடுவாயாக என்றும் துஆ கேட்குமாறு எமக்கு கற்றுத்தந்தார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த இழிவானது என்பது அதாவது மனிதர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்ணியமானவர்களாக சங்கை மிக்கவர்களாகவே படைத்திருக்கின்றான். வலகது கர்ரம்னா பனி ஆதம், அவர்களை நாம் கண்ணியமானவர்களாக, ஆதமுடைய மக்களை நாம் மனிதர்களை கண்ணியமானவர்களாகவே நாம் படைத்திருக்கின்றோம் என்று கூறுகின்றான். எனவே இப்படி கண்ணியமாக படைக்கப்பட்ட மனிதன் தன்னைத்தானே இழிவான நிலைக்கு ஆளாக்கி கொள்ளக்கூடாது என்பதை இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே எமக்கு வலியுறுத்துகின்றார்கள். ஒரு மனிதன் தேவையில்லாமல் அவசியமில்லாமல் இன்னொரு இடத்திலே போய் அவன் கையேந்துகின்ற பொழுது, பிச்சை எடுக்கின்ற பொழுது அவன் இழிவான நிலைக்கு தள்ளப்படுவான், இழிவாக பார்க்கப்படுவான், கேவலமாக பார்க்கப்படுவான் என்பதை இந்த பகுதி எமக்கு உணர்த்துகின்றது. எனவே இந்த சூழ்நிலையிலிருந்து இழிவடைவதிலிருந்தும் எம்மை பாதுகாத்தருள்வாயாக என்று துஆ கேட்குமாறு இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு இங்கே கற்றுத்தருகின்றார்கள். அன்புக்குரியவர்களே, இறுதியாக வஅஊது பிக மின் அன் அத்லிம அவ் உத்லம, யா அல்லாஹ் நான் யாருக்கும் அநியாயம் செய்வதை விட்டும் பிறரால் நான் அநீதிக்கு ஆளாக்கப்படுவதை விட்டும் பாதுகாத்தருள்வாயாக என்று கேட்குமாறு கற்றுத்தந்தார்கள். அன்பார்ந்தவர்களே, அநியாயம் என்பது மிகவும் பாரதூரமானது. அது மனிதனால் தாங்கிக் கொள்ள முடியாது. அவன் பிறரினால் அநீதிக்கு ஆளாக்கப்பட்டாலும் அதனுடைய சோதனை அவனால் தாங்கிக் கொள்ள முடியாத சில சஞ்சலங்கள், மனக்கவலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. இதே போன்றுதான் இவனினால் பிறர் அநீதிக்கு ஆளாக்கப்படுகின்ற பொழுது அதனால் அவனுக்கு ஏற்படக்கூடிய மன வருத்தம், அதுவும் தாங்கிக் கொள்ள முடியாத சில கட்டங்களை அடைந்து கொள்ள வேண்டிய நிலைமை ஏற்படும். எனவே தான் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு போதிக்கின்றார்கள், அநியாயம் செய்வதை விட்டும், என்னால் யாரும் அநியாயத்துக்கு ஆளாகிவிடக் கூடாது, அதே போன்று நானும் பிறருடைய அநியாயத்துக்கு ஆளாகிவிடக் கூடாது என்று பிரார்த்திக்குமாறு எமக்கு கற்றுத்தந்தார்கள். எனவே தான் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் வீட்டிலிருந்து வெளியாகும் போதே அல்லாஹ்விடம் நாம் எமது முழு பொறுப்பையும் ஒப்படைத்து விட வேண்டும். அப்படி ஒப்படைத்து விட்டு பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ், வீட்டிலிருந்து வெளியேறக்கூடிய நேரத்தில் பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ், யா அல்லாஹ் உனது திருநாமத்தை கொண்டே நான் வெளியேறுகின்றேன், உன் மீதே எனது சகல காரியங்களையும் நான் பொறுப்பு சாட்டி விட்டேன். லா ஹவுல வலா குவத இல்லா பில்லா, எந்த நன்மையை செய்வதற்கான சக்தியோ தீமையிலிருந்து தவிர்ந்து கொள்வதற்கான பலமோ எனக்கு கிடையாது உன்னுடைய உதவியே அன்றி, எனவே நீயே என்னை பாதுகாத்தருள்வாயாக என்று துஆ கேட்டுவிட்டு என்று அல்லாஹ்விடத்தில் அவனுடைய முழு பொறுப்பையும் ஒப்படைத்து விட்டு மீண்டும் ஒரு துஆவை கேட்குமாறு இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்தார்கள். அதுதான் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக அன் அதில்ல அவ் உதல்ல, யா அல்லாஹ் நான் வழி தவறி செல்வதை விட்டும் பிறரால் நான் வழி கெடுக்கப்படுவதை விட்டும் பாதுகாப்பாயாக. வஅஊது பிக மின் அன் அஸில்ல அவ் உஸல்ல, யா அல்லாஹ் நான் பாவம் செய்வதை விட்டும் பிறரால் நான் பாவ காரியங்களுக்கு தள்ளப்படுவதை விட்டும் என்னை பாதுகாத்தருள்வாயாக. வஅஊது பிக மின் அன் அஸ்லிம அவ் உظலம, நான் பிறருக்கு அநியாயம் செய்வதை விட்டும் பிறரால் நான் அநீதிக்கு ஆளாக்கப்படுவதை விட்டும் என்னை பாதுகாத்தருள்வாயாக என்று துஆ கேட்குமாறு பிரார்த்திக்குமாறு கற்றுத்தந்தார்கள்.